ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, rcb மற்றும் குஜராத் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா தற்போது virat kohli அவர்களுக்கு எதிராக பந்து வீச ஓடி வந்த முகமது siraj அவர்கள் virat kohli அவர்களுடைய முகத்தை ஒரு நிமிடம் பார்த்த பிறகு அவங்க ரொம்பவே ஸ்டன் ஆகி திரும்ப போன ஒரு சம்பவம் தான் தற்போது அனைவருக்கும் ரொம்ப ஒரு எமோஷ்னலான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். பல வருடங்களாக rcb அணிக்காக முகமது siraj அவர்கள் சிறப்பான ஒரு பங்களிப்பை அளித்து கொண்டு இருந்தாங்க. ஆனால் 2025ஆம் ஆண்டு IPL தொடருக்கான மெகா ஏலம் கடந்த வருடம் நவம்பர் மாதம் நடைபெறும் போது rcb அணி தங்களுடைய அணியில் இருந்து பார்த்தீங்கன்னா முகமது siraj அவர்களை விடுவித்தாங்க. இது அனைவருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. காரணம், முகமது siraj மற்றும் virat kohli இவங்க இரண்டு பேருக்கும் இடையிலான பாண்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பிணைப்பாக வந்து இருந்துச்சு. இவங்க இந்திய அணியில் இடம் பிரிப்பதற்கு காரணமே virat kohli அவர்கள் தான். அதை பலமுறை முகமது siraj அவர்கள் பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களை ரிலீஸ் பண்ணது தான் அனைவருக்கும் ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா குஜராத் அணிக்காக தற்போது ஏலத்தில் எடுக்கப்பட்டாங்க முகமது siraj. இதனால் அவங்க இந்த போட்டியில் virat kohli அவர்களுக்கு எதிராக பந்து வீச வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவானுச்சு. இன்றைய போட்டியில் பார்த்தீங்கன்னா குஜராத் மற்றும் rcb இந்த இரண்டு அணிகளும் தான் வந்து மோதினாங்க. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண குஜராத் அணி பவுலிங்கை தேர்வு பண்ணாங்க. அதன்படி rcb அணிக்காக துவக்க ஆட்டக்காரர்களாக இங்கிலாந்தை சேர்ந்த பில் சால்ட் மற்றும் virat kohli இவங்க இரண்டு பேரும் வந்து களமிறங்கினாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா முகமது siraj அவர்கள் தான் முதல் ஓவரை வந்து வீச வந்தாங்க. அப்போது களத்தில் பார்த்தீங்கன்னா virat kohliயும் பில் சால்ட்டும் தான் வந்து இருந்தாங்க. அப்போது இரண்டாவது பந்தை virat kohli அவர்களுக்கு வீசுவதற்காக முகமது siraj அவர்கள் வேகமாக ஓடி வந்தாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா அவங்க virat kohli அவர்களுடைய முகத்தை பார்த்த உடனே ஓடி வந்து பாதியிலே வந்து நின்றுட்டு சிரிச்சுட்டு அங்கிருந்து திரும்பி நடந்து போனாங்க. இதுதான் அனைவருக்கும் ஒரு எமோஷனலான ஒரு மொமெண்ட்டை வந்து கிரியேட் பண்ணுச்சு அப்படின்னே சொல்லலாம். virat kohli அவர்களுக்கு இவங்க போட்டியில் முதல் முதலாக எதிராக விளையாண்டு அவங்களுக்கு பந்து வீச போகிற இந்த ஒரு விஷயத்தை தான் அவங்க பார்த்தீங்கன்னா ஓடி வரும்போது மனசில் வச்சு ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிட்டாங்க. அதனால தான் அவங்க அந்த ஒரு பந்தை வீச முடியாமல் ஸ்டன் ஆகி பாதியிலே திரும்பி அங்கிருந்து போயிட்டாங்க. இது தொடர்பான வீடியோ கிளிப் மற்றும் புகைப்படங்கள் தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் வேகமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. முகமது சிராஜை rcb அணி விடுவிச்சிருக்கக்கூடாது, virat kohliக்கும் முகமது சிராஜுக்கும் இடையே இருந்த பாண்டிங் ரொம்பவே வந்து ஸ்பெஷலான ஒன்று, siraj போன்ற ஒரு பவுலர் rcbக்கு கிடைப்பது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னும் தற்போது பல பேர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து கொண்டிருக்காங்க. இந்த நிலைமையில தற்போது இந்த போட்டியில் முகமது siraj அற்புதமாக பந்து வீசி 4 ஓவர்களுக்கு 19 ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து 3 விக்கெட்டுகளை அள்ளியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 20 ஓவர் முடிவில் rcb அணி 8 விக்கெட் இழப்பிற்கு 169 ரன்களை குவிச்சிருக்காங்க. இதில் rcb அணியில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா லியாம் லிவிங்ஸ்டன் 40 பந்துகளில் ஒரு பவுண்டரி 5 சிக்ஸர்களோடு 54 ரன்களை குவிச்சிருக்காங்க. ஜிதேஷ் சர்மா 21 பந்துகளில் 33 ரன்களை குவிச்சிருக்காங்க. கடைசி கட்டத்தில் அதிரடியாக விளையாண்ட டிம் டேவிட் பார்த்தீங்கன்னா 18 பந்துகளில் 3 பவுண்டரி 2 சிக்ஸர்களோடு அவங்க 32 ரன்களை வந்து குவிச்சிருக்காங்க. தற்போது 170 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற ஒரு டார்கெட்டோடு தற்போது குஜராத் அணி அடுத்து களமிறங்க இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.